ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் திருப்பாடல் 116 6வது வசனத்தை நாம் தியானிப்போம். எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார். நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார். ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைய வாசகம் எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார். நான் தாழ்ந்திருந்தேன், அவர் என்னை மீட்டார். இந்த வசனத்தை மூன்று பகுதிகளாக நாம் பிரித்து தியானிப்போம். எளிய மனம் கொண்டவர்கள், பெருமையற்றவர்கள். அவர்கள் தங்கள் வலிமையில் அல்ல, ஆண்டவரின் வலிமையில் நம்பிக்கை வைப்பவர்கள். குழந்தை போல தூய்மையான நம்பிக்கையுடன் ஆண்டவரை ஒவ்வொரு நேரமும் அணுகி செல்லக்கூடியவர்கள். இரண்டாவதாக, ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கின்றாராம். யாரை? எளிய மனத்தோரை. ஆண்டவர் நல்லவர், வல்லவர். ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கு அருகாமையிலேயே அவர் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். உலகம் கைவிட்டாலும் அவர் ஒருபோதும் அவர்களை கைவிடாதவராக இருக்கின்றார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே, செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று எழுதியிருக்கின்றது. மூன்றாவதாக, நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார். நான் தாழ்ந்திருந்தேன். பிரச்சனைகளால், துன்பத்தால், நோயால், தனிமையால் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டிருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை மீட்டார், அவர் என்னை உயர்த்தினார் என்று தாவீது கூறுகின்றார். திருப்பாடல் 40:2 வாசித்து பாருங்கள். அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார், சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை குழியில் இருக்கின்றதா? நீங்கள் பலவீனமாக உள்ளம் உடைந்தவராக இருக்கின்றீர்களா? இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து கூறுகின்றார், எளிய மனத்தோரை நான் பாதுகாக்கின்றேன், அவர்களை மீட்கின்றேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு முன்பாக நம்மை எப்பொழுதும் தாழ்த்துவோம். தாழ்மையான இருதயம் கடவுளை ஈர்க்கும், அகந்தை ஆண்டவரை தள்ளிவிடும். ஆனால் தாழ்மையுள்ளவர்களுக்கே அவர் அருளை அளிக்கக்கூடியவராக இருக்கின்றார். எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார்.
எளிமையும் தாழ்மையும் நம்மை பாதுகாப்பின் குடையின் கீழ்தான் எப்போதும் வைக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தாழ்மையான இருதயம் கடவுளின் கண்களில் மிக மதிப்புக்குரியதாக இருக்கின்றது. தாழ்மை கடவுளை அணைக்க கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தாழ்மையுள்ளவர்தான் கடவுளின் அருளை அந்த அருளின் வாசலுக்குள் நுழையக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள்தான் கடவுளுடைய பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் எப்பொழுதும் அனுபவிக்கக்கூடியவர்களாக இவ்வுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பாருங்கள், 1 பேதுரு 5:6 வசனத்தை வாசித்து பாருங்கள். தாழ்மை உள்ளவர்கள்தான் உயர்த்தப்படுகிறவர்களாக இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, கடவுளின் முழு பாதுகாப்பையும் மீட்பையும் பெற்றுக்கொள்ள அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம். நாம் எவ்வளவுதான் நற்செயல்கள் பல செய்து கொண்டிருந்தாலும் தாழ்மை உள்ளவர்களுக்கே அவர் தாம் அருளை பொழிகின்றவராக இருக்கின்றார். தாழ்மை உள்ளவர்களை கண்டு கடவுள் மகிழ்கின்றார். பெருமை உள்ளவர்களை கண்டு சாத்தான் மகிழ்கின்றான். தாழ்மை உள்ளவர்களை கண்டு சாத்தானின் படையே நடுநடுங்கக்கூடியதாக இருக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு முன்பாக அவருடைய அருளை ஏராளமாய் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், விரும்புகின்றோம். இதற்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான். அவருடைய அருளை பெற வேண்டும் என்றால் அவருக்கு முன்பாக நாம் எப்பொழுதும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று மட்டுமே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே ஆண்டவர் விரும்புகிற அந்த இனிமையான அந்த சுவையான கனியான தாழ்ச்சியை ஆண்டவரிடத்திலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, அப்பா பிதாவே, நீர் எளிய மனத்தோரை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்வை உம்முடைய பேரின்ப அக்கினியினாலே நிரப்பி பிரச்சனைகள் என்னும் குழியிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வருவீராக.
அப்பா பிதாவே, இன்று எங்களை உம்முன் தாழ்த்தி உம்மை தேடுகிறவர்களாக இருக்கின்றோம். எங்கள் வாழ்வை மீண்டும் உமக்கே அர்ப்பணிக்கின்றோம். சோதனைகளை வெல்ல, துன்பங்களை வெல்ல, பலவீனங்களை வெல்ல, சாத்தானின் சகல விதமான தந்திரங்களையும் நாங்கள் மேற்கொள்ள உமது பலத்தால் எங்களை நிரப்புவீராக. உமது தாழ்ச்சியின் ஆவியை எங்களுக்கு கொடுப்பீராக. நான் தாழ்மையும் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவன் என்று நீர் கூறியிருக்கின்றீர். உம்முடைய குணங்களில் ஒன்றாகிய அந்த தாழ்மையை உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களிடத்திலும் நீர் எதிர்பார்க்கிறவராக இருக்கின்றீர். இந்த சிறந்த நல்ல குணத்தை நீர் மட்டுமே எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எங்களிடத்திலே தோன்றுகின்ற அகந்தை, ஆணவம், தற்பெருமையான வார்த்தைகள், தற்பெருமையான செயல்கள் எல்லாம் உம் திருமுன்னிலையிலே இன்று எங்களை விட்டு நீங்குவதாக, எல்லாம் எங்களை விட்டு அழிந்து போவதாக. உமக்கு முன்பாக நாங்கள் எப்பொழுதும் எங்களை தாழ்த்தி கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.